ஸ்ரீரங்கபுரத்துல இருக்கிற மாமியாரும் மருமகளும் தீ புடிச்ச வீட்டை நல்லபடியா கட்டிட்டு வீடு பூரா கோலம் போட்டுட்டு வாஷிங் மிஷினால வந்த நட்டத்தை சரி பண்ணிக்கிட்டு மாமியார் மருமகள் கிட்ட, அடியே சீதா, இப்பவாச்சு ஞாபகம் வச்சுக்கோ, உன்னோட பேராசனால இவ்ளோ ஆச்சு. இதுக்கப்புறமா பொருட்கள் மேல இருக்கிற ஆசைய வீட்டு பக்கம் காமிக்காத. இந்த தடவை வீடு வந்துச்சுன்னா மறுபடியும் கட்டுற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லம்மா. போங்க அத்தை, நானா வேணுமுனே செஞ்சனா என்ன? நாம ரெண்டு பேரும் சுகமா இருக்க தானே வாஷிங் மிஷினை எடுத்துட்டு வந்தேன். இருந்தாலும் இந்த தடவை அவ்வளோ கண்டுக்காம இருக்க மாட்டேன். இன்னு சொன்னதுமே பயமா, அப்படின்னா ஜாக்கிரதையா இருப்பியா தவிர அந்த பேராசைய விட்டு கொடுக்க மாட்டியா? அப்படி வெங்கம்மா சீதா யாரு வேலையில அவங்க பிஸியா இருந்தாங்க. காலம் போகிற கொஞ்சம் வீட்ல இருக்கிற சாமானை சீதா பாத்துக்கிட்டே, சி, எல்லார் வீட்லயும் எவ்ளோ சாமான் இருக்கு, எங்க வீட்டு பூரா ஒரு செவரை தவிர வேற எதுவுமே இல்ல, ஒரே ஒரு மதிப்புள்ள பொருளாச்சும் இருக்கா? ச்சே, இதான் கிராமத்து வாழ்க்கை இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அந்த வார்த்தை வெங்கம்மா கேட்டு, அடியே சீதா, மனுஷன் ஆசையா அடக்கி வச்சு இருக்கணும், அப்படியே முந்தானி முடிச்சு போட்டா மாதிரி இல்லன்னு அதை நிறைவேத்தணும்னு நினைச்சா மலிவு இருக்கணும். அதை விட்டுட்டு எதுவுமே இல்லாம பறக்க ஆசைப்பட்டீன்னா கீழே தான் விழுவ. முதல்ல வீட்டு வேலைய பாரு, அதுக்கப்புறமா வீட்டு சாமானுங்களை பத்தி யோசிக்கலாம். எரிச்சலா இந்த கிழவிக்கு இது மட்டும் நல்லா கேக்கும் இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே வெங்கம்மாவோட விருந்தாளி ஒருத்தர் கல்யாண வார்த்தை எடுத்துட்டு வந்தாரு.
வெங்கம்மா சித்தி, ரெண்டு நாள்ல என் தங்கச்சியோட கல்யாணம். நீங்க கண்டிப்பா வரணும்.
அதுக்கப்புறமா மாமியாரும் மருமகளும் உக்காந்துட்டு கல்யாணத்தை பத்தி பேசிக்கிட்டே, அத்தை, இந்த கல்யாணத்துக்கு கட்டாயமா போகணும். எங்கடி போறது அவ்ளோ தூரம்? கோவமா, எப்போ இந்த கிராமத்திலேயே செத்து தொலைக்கணுமா? வாய்ப்பு கிடைச்சாலும் பட்டணத்துக்கு போக கூடாதா? அத்தை, நாம இந்த கல்யாணத்துக்கு போறோம், அவ்வளவுதான். வேற எதுவுமே பண்ண முடியாம வெங்கம்மா ஆமான்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துச்சு. சரிடி போலாம், ஆனா அந்த பட்டணத்துல இருக்கிறது எல்லாத்தையுமே எனக்கு வேணும்னு கேட்டுட்டு இருந்தேன்னு வையி, அவ்வளவுதான், மருமகன் கூட பார்க்க மாட்டேன் சொல்லிட்டேன். அப்படியா அத்தை, நான் ஒன்னும் அவ்வளோ ஆசைப்படுறவ கிடையாது. அப்படி அடுத்த நாள் ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு போனாங்க. வெங்கம்மா சீதா கல்யாணத்துக்கு போனதுனால கல்யாணத்துக்கு வந்த நிறைய பேரு பெண்கள் ஸ்கூட்டில வந்ததை பார்த்த சீதா ஸ்கூட்டில போகணும்னு ஆசை வந்துச்சு. அப்படி அவங்க கல்யாண வீட்டுக்கு போனதுமே அங்க எல்லாரும் உடம்பு பூரா நகை போட்டுட்டு வந்தாங்க. அவங்கள பார்த்து சீதா உடம்பு மேல குட்டியூண்டு நகைய பார்த்துட்டு அவளுக்கு அவளே, என்ன இந்த நகைங்க, இங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நகை ஷாப் இருக்கிற மாதிரி இருக்கு, உடம்பு பூரா அள்ளி போட்டுட்டு வந்துட்டாங்க. இதுல இந்த கிழவி என்னை எதுக்குமே ஆசைப்படாதன்னு சொல்லிட்டா. இவ்ளோ நகைய பார்த்தா ஆசை இல்லாம வாந்தியா வரும். எதுக்குனாலும் வச்சு பொறந்திருக்கணும். என்ன இருந்தாலும் பட்னம் பட்னம் தான், இவங்களோட சொகசுங்களே வேற.
எப்பயும் நாங்க அந்த மண்ணுல விழுந்து வயல் வேலை பண்ண முடியாம செத்துக்கிட்டு இருக்கோம். மருமகள் மனச புரிஞ்சுக்கிட்ட மாமியார் மருமக கிட்ட வந்து, ஏண்டி மருமகள, அந்த பொம்பளைங்க நகைய பார்த்து ஆசைப்பட்டுட்டியா? இதுல பாதிக்கு மேல எல்லாமே சொத்த நகைங்க. சொத்த நகையா? அப்படின்னா தங்க நகை மாதிரி இருக்கிற பித்தளை நகை மேல தங்க சாயம் போட்டது. அப்படியா அத்த? நானும் இதெல்லாம் உண்மைன்னு நினைச்சிட்டு கவலைப்பட்டுட்டேன். சரி விடுங்க அத்த, எனக்கு நகைய விட ஸ்கூட்டி மேல நம்ம ஊருக்கு போலாம். அத பார்த்ததுமே அதை எப்படியாச்சும் வாங்கணும்னு நினைச்சேன். மிரண்டு போய் இன்னும் எதுவும் கேட்கலையேன்னு நினைச்சேன். உன் ஆசைக்கு எல்லை இருக்காதா? இருந்தாலும் ஏதாச்சும் நகை கேட்பாங்க. இந்த பட்டணத்து ஸ்கூட்டரை எப்ப வாங்கி எப்படி ஓட்டிட்டு போக முடியும்? இது நடக்குமா? இருந்தாலும் அதுக்கெல்லாம் நிறைய காசு வேணும். அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க, அதுக்கு தேவையானதை நான் ரெடி பண்ணிட்டேன். ஏதோ செகண்ட் ஹேண்ட்ல ரொம்ப கம்மியாவே கிடைக்குமா. அது இல்லாம நீங்க மட்டும் செய்யக்கூடிய ஒரு உதவி இருக்கு இன்னும் சொல்லிட்டு வெங்கம்மா போட்டிருந்த கை வளையல பாத்துட்டு இருந்தா. விஷயத்த புரிஞ்சுக்கிட்ட வெங்கம்மா, என்னடி உன் கண்ணு என் வளையல் மேல விழுந்திருக்கா என்ன? அப்படியே நாம அந்த வளையல வித்து இந்த ஸ்கூட்டிய எடுத்துட்டு போவோம் அத்த. இந்த ஸ்கூட்டிய எடுத்துட்டு நம்ம ஊருக்கு போலாம். ஊரு பூரா நம்மள பார்த்து ஆச்சரியம் மட்டுமே கிடையாது, குள்ளிக்கிட்ட செத்துருவாங்க. அப்படி நடந்தா எவ்ளோ சந்தோஷம், எவ்ளோ அழகா ஸ்கூட்டில வயலுக்கு போகலாம். அப்படி மாமியாரை ஒத்துக்க வச்சு ஸ்கூட்டி வாங்கினா. ஆனா அத ஓட்ட தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டு மெதுவா ஓட்ட கத்துக்கிட்டு மாமியாரை ஏத்திக்கிட்டு ஊரு பக்கமா போனாங்க. மெதுவா அப்படி இப்படின்னு ஊருக்கு வரதுக்குள்ளாம் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் மிரண்டு போய் பாத்துக்கிட்டு இருந்தா. எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்கும்போது பொறாமையோட சீதா நம்ம புதுசா ஓட்டுறோன்னே மறந்துட்டு ஸ்பீடை ஏத்திட்டா. மாமியாரு கத்திக்கிட்டு இருந்தாலும் கேட்காம ஸ்கூட்டி ஸ்பீடை ஏத்தி ரெண்டு பேரும் ஸ்கூட்டியோட சேர்ந்து ஏரியில விழுந்துட்டாங்க. சில பேரு வந்து அவங்கள வெளியில எடுக்கிறாங்க. எல்லாரும் சிரிக்கிறாங்க. அவங்கள பார்த்த சீதாக்கு அசிங்கமா இருந்துச்சு. வெளிய வந்த மாமியாரு மருமகளோட, நான் கத்திட்டு இருந்தாலும் கேட்காம ஏரியில விழுந்துட்டோம். இருந்தாலும் யாரு பண்ற வேலையா அவங்க பார்க்கணும். அடுத்தவங்கள பார்த்து நாமளுதான் நம்மள பார்த்து மக்கள் சிரிப்பாங்க. அடி பைத்தியக்காரி, யார் எது பண்ணா நாமளும் அதை பண்ணணும்னு நினைக்க கூடாது. நம்மளுக்கு வந்தது நம்மளுக்கு தெரிஞ்சது மட்டுமே பண்ணி பத்து பேரு முன்னாடி நல்லபடியா இருக்கணும். எனக்கு புத்தி வந்துருச்சு அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க. இனி நம்ம இருக்கிறத வச்சே வாழலாம். அன்னையிலிருந்து சீதா ஆசைய விட்டு கொடுத்துட்டு மாமியார் சொன்னபடியே நடந்துகிட்டு சந்தோஷமா இருக்காங்க.